டேய் தம்பி சூப்பர்ரா. அங்கே எங்கடா அவன் கோடாலியை ஒருத்தன் அடி வாங்கிட்டு தானே, விஜய் சேது அவன் நல்லா நடிச்சிருக்கான்.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
இன்னைக்கு ஹாலிவுட் போயிருக்கீங்க, ஹாலிவுட் படத்தில் நடிக்கிறீங்க.
என்ன பண்ணுறது, உள்ளூர் ஆட்டோக்காரனுக்கு பிடிக்கலாம், வெளியூர் ஆட்டோக்காரன் யூஸ் பண்ணுறான், அவ்வளோதான்.
சில பேர் வந்து பேசினா சரி போகிறோம், சில பேர் பார்த்தா சரி போகிறோம், சில பேர் அவர் என்ன பண்ணாலும் சரி போகிறதுனா அது yogibabu சார் தான். என்னன்னா அவர் அழ வச்சிருவார் டப்புன்னு, கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாகி, ஆனால் இங்கே வந்து நின்று எவ்வளோ பேர் அவரால் வாழ்கிறாங்க, எவ்வளோ பேர் டேரக்டர்ஸ் வந்து அவர் மேலே படம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது சார்
மனமே மனமே எனதன்பு மனமே, துணையாய் துணையாய் நடந்தாய் அருகே மனமே.
யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக அந்த இடத்துல வர முடியாது, வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற முடியாது. ஏன்னா தெய்வ நம்பிக்கை இருக்கிறவனுங்க கண்டிப்பாக கைவிடாது தெய்வம், மனிதர்களை விட்டுடலாம். என் நண்பன் ஜெயிக்கணும்னு நினச்சி அஸ்வத் ஒன்று பண்ணார் இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த அடுத்த படத்துலேருந்து தலைவன் எஸ்டிஆர் அவரோட ஜாயின் பண்ணுறோம், கண்டினியூ பண்ணுறோம்.
கோலமாவு கோகிலா நயன்தாரா பயந்தாரா? நயன்தாராக பயந்தாரா? அவரு தில்லா போய் நின்னார்ல அப்படி. அது என்ன பாட்டு சார் அது? yogibabu சார் தனியாக போனீங்கன்னா பிடிக்கவே முடியாது. ரஜினி சார் வெயிட்டிங்க இவருக்கு. நாங்கள் உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஸோ உண்மை தானே சார் அது? ஏஆர் முருகதாஸ் என்கிட்ட சொன்னார்.
ரெண்டு நாளாக பாதி வீட்டில் டிவி ஃபோனெல்லாம் பற்றி எரிஞ்சுனுக்கிறதுக்கு காரணம் வந்து குட் பேட் அக்லி.
தலைநாளே சம்பவம் தானப்பா.
ஸோ அடுத்த விருதை வழங்குவதற்காக let's welcome director of Dragon Ashwath Marimuthu அவர்கள். இன்னொருத்தரும் சேர்ந்து கொடுக்க போகிறாங்க. So let's welcome director Praveen Gandhi அவர்கள். இந்த அற்புதமான விருது எந்த அற்புதமான மனிதருக்கு போக போகுது அப்படிங்கிறத எல்இடியில் பார்த்துடலாம்.
The Behindwoods Gold Hall of Fame Best Comedian for Aranmanai four, Yogi Babu.
ஓகே, ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் ஃபார் அவர் yogi babu அண்ணா.
பேரழகே உன் பேரை சொல்லி போகுதம்மோ ஒரு வாடாமல்லி, ஓலை தட்டி ஒரு ஊஞ்சலை கட்டி தூசு தட்டி குடி புகுந்ததம்மோ.
சூப்பர், ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்முடைய yogi babu அண்ணா அவர்களுக்கு.
இந்த அவார்டு என் கைக்கு வர்றது காரணமாக வந்து டைரக்டர் சுந்தர் சி சாருக்கும் அவங்க டீமுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த அவார்டு வந்தது கைக்கு வந்ததுக்கு. இன்றைக்கி இன்றைக்கி ட்ரெண்டு மாறி இருக்குது. நான் சினிமாவுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி மூணு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. நாங்கள்லாம் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பாக்கெட்டில் பொண்ணு சாப்பாடுக்கு வெறும் ஒரு மேக்ஸ் ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு பல ஆஃபீஸுகளில் சாப்பிடாம கொள்ளாமல் அலைஞ்சிருக்கோம். ஆஃபீஸ் ம எடுத்து படம் எடுத்து முடித்த ஆஃபீஸுக்கு நாங்கள் போய் வாய்ப்பு தேடின காலங்களும் உண்டு. அந்த வழியில தான் இன்றைக்கி வந்து எனக்கு இந்த இடத்துல மேடையில் நிற்க வச்சுருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக இந்த இடத்துல வர முடியாது, வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற முடியாது. ஏன்னா தெய்வ நம்பிக்கை இருக்கிறவனுங்களுக்கு கண்டிப்பாக கைவிடாது தெய்வம், மனிதர்களை விட்டுடலாம். அஸ்வத் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்றும் படம் பார்க்கல. பிரதீப் கிட்ட சொன்னேன், லவ் டுடே அவன் கோமாளி பண்ணும்போதே நானும் அவனும் நான் ஒரு க ஜாலியாக அவன்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். அவன் நல்ல ஒரு பெரிய, இன்னும் அவன் வந்து டைரக்டர்லேயும் அவன் பெரிய டைரக்டராக தான் வருவான். இன்னும் அவன் வந்து மிஸ் பண்ண மாட்டான் பிரதீப். ஏன்னா அந்த படம் முடிச்சுட்டோன்னே லவ் டுடே பண்ணும்போது நான் தான் கதை சொல்லி முடித்தான், நான் தானே அந்த ஹீரோ பண்ணுறேன் பண்ணுறான் அப்படின்னு பயந்தாப்புல. இன்றைக்கி அவர் வந்து அந்த லவ் டுடே வந்து நூறு கோடி, இப்போ அஸ்வத் இதுவும் ஒரு நூறு கோடி கிராஸ் ஆகிடுச்சுல. நாலு எலும்பு தான் வச்சுருப்பான், கலக்கிட்டான். அவனுக்கு நான் அவனும் சாதாரண விஷயம் வரல. என் நண்பன் ஜெயிக்கணும்னு நினச்சி அஸ்வத் ஒன்று பண்ணார் இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுங்க, எப்போ வேணாலும் வருவோம்ப்பா. நீங்கள் என்ன பண்ணுறது, அந்த டைமில் வந்து சார் சொன்ன மாதிரி தர்பார் ஷூட்டிங்லேருந்து அன்றைக்கி கூப்பிடும்போது அப்போ அசோக் வந்து பாம்பே வரலாம் வந்து கேட்டாப்புல, என்னால் பண்ண முடியல. கண்டிப்பாக இந்த அடுத்த படத்துலேருந்து தலைவன் எஸ்டிஆர் அவரோட ஜாயின் பண்ணுறோம், கண்டினியூவாக பண்ணுறோம். கஷ்டப்படுங்க. ஒரு திரையில் சொல்லி தான் அப்பா அம்மா வந்து, நான் ஜாஸ்தி பேச நினைக்காதீங்க, நான் எந்த மேடையிலும் பேச மாட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமானவங்க அப்பா அம்மா. திரையில் பார்த்தா நம்ம வந்து அவங்க மேலே பாசம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தயவு செய்து அப்பா அம்மாவை கவனிங்க. உன் குடும்பத்துக்கு நீங்கள் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே அப்பா தான். தெய்வம் எதிரானா அம்மா தான். இது ரெண்டுத்தை காப்பாற்றுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. உன் தெய்வம் கரெக்டாக வச்சுக்கோ. ரொம்ப நன்றி பிரவீன்காந்த் சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thank you. டேய் தம்பி சூப்பர்ரா. அங்கே எங்கடா அவன் கோடாலியை ஒருத்தன் அடி வாங்கிட்டு தானே.
சேது என்ன பேர், விஜய் சேது, அவனும் நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிரதீப் உனக்கு நன்றிடா, ஆல் the best, நீ மேலே மேலே வாடா. பாலா thank you.
சிறப்புண்ணே. இன்றைக்கி ஹாலிவுட் போயிருக்கீங்க, ஹாலிவுட் படத்தில் நடிக்கிறீங்க.
என்ன பண்ணுறது, உள்ளூர் ஆட்டக்காரனுக்கு பிடிக்கலாம், வெளியூர் ஆட்டக்காரன் யூஸ் பண்ணுறான், அவ்வளோதான்.
ஆக்சுவலாக Harshath Khan ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் டிராகன் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ Harshath Khan ஒரு நிமிஷம் மேடைக்கு வரீங்களா? ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்குமே yogi babu பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ நாங்களும் நிறைய கேள்வி கேட்டோம். நீங்கள் டக்குன்னு அண்ணங்கிட்ட ஒரு ஃபேன் பாயாக கேட்கணும், என்ன கேட்பீங்க?
எப்படிண்ணே உங்களை பார்த்தாலே சிரிப்பு வருது, அதை எப்படி பண்ணுறீங்க தொடர்ந்து எல்லா படங்கள்லையும்? சில பேர் பேசினாதான் சிரிப்பு வரும், உங்களை பார்த்தாலே சிரிப்பு வந்தது, அதை எப்படி பண்ணுறீங்க?
மூஞ்சி ஜோக்கர் மாதிரி இருக்கும், அதனால தான் வரும்னு நினைக்கிறேன். ஜோக்கர் மூஞ்சி தானேப்பா, டக்குன்னு வந்துடும். குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது பயமுத்தி ஊட்டுவோம்ல, அது மாதிரி தான்.
உங்களுக்காக எல்இடியில் ஒரு விஷயம் இருக்குது, பார்த்துடலாமாண்ணே?
ம்
ஓ டு எல்இடி. ஆக்சுவலாக ரெண்டு நாளாக பாதி வீட்டில் டிவி ஃபோனெல்லாம் பற்றி எரிஞ்சுனுக்கிறதுக்கு காரணம் வந்து good bad ugly teaser தான். குட் பேட் அக்லியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஃபோட்டோவே ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸ் தான் எங்களுக்கு. எப்படி இருக்கும் சம்பவம்? பயங்கரமாக இருக்கும்னு தெரியுது. உங்கள் சம்பவம் எப்படின்னு அதில்?
தலைனாலே சம்பவம் தானேப்பா, அது வரும். அதெல்லாம் வந்து ஆறுலாம் டப்புன்னு பிச்சுக்குன்னு தானே வரும், நம்ம சொல்லக்கூடாது எப்போ வரும் எப்படி வரும்னு, நல்லா வரும்.
அஸ்வத் ப்ரோ, நீங்கள் வந்து அவர் கூட ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அண்ணனை பற்றி உங்களுடைய வார்த்தைகள்.
ஒரு லெஜெண்ட். ஏன்னா ஒரு லொல்லு சபாலேருந்து ஆரம்பித்து இப்போது தமிழ் சினிமாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான காமெடியனாக நம்ம அவரை சில பேர் வந்து பேசினா சிரிப்பு வரும், சில பேர் பார்த்தா சிரிப்பு வரும், சில பேர் அவர் என்ன பண்ணாலும் சிரிப்பு வருதுன்னா அது yogibabu சார் தான். ஏன்னா அவர் அழ வச்சிருவார் டப்புன்னு நம்மளை. நான் வந்து மண்டேலெல்லாம் பார்த்துட்டு நான்லாம் மிரண்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் அது என்னோடய ஃப்ரெண்டோட படம் தான் சார், அஸ்வின். இது அதுக்கு முன்னாடி காக்கா முட்டை, காக்கா முட்டையில் அவரோட இது வந்து பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஆண்டவன் கட்டளை, ஆண்டவன் கட்டளை வந்து மாஸ்டர் பீஸ். அது அவருடைய கேரக்டர் வந்து மாஸ்டர் பீஸ். ஒரு வீசாக்காக என்ன இது இருக்குன்றது. இப்படி ஒரு நடிகனோட எனக்கு ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா அவரோட பிஸி ஸ்கெடியூல் ஒன்று, இன்னொன்று வந்துட்டு கரெக்டான இது அமையல. நாங்கள் போய் அவர்கிட்ட கேட்டோம், எல்லாமே நடந்தது, அவரும் நட பண்ணணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் அமையல. பட் எல்லாமே ஒரு நல்லதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒனில் நான் சாரோட ஒர்க் பண்ண போகிறது.
சூப்பர். அடுத்து எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. நாங்கள் தான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கோம்.
கண்டிப்பாக
நீங்கள் எஸ்டிஆர் சார் யோகி பாபு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்படி ஒரு ஆக்டர் வந்து தமிழ் சினிமாவில் கிடைச்சதுக்கு வந்து we all should be proud, we all should feel really proud. ஏன்னா யோகி நம்ம சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா நீங்கள் இப்போ அவரோட நடித்த படங்கள் பார்க்கணும். இப்போ நம்ம ஃப்ரெண்டோட படம் கோமாளியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துக்கோங்க, அவர் வந்துட்டார்னாலே தேட்டரே அப்படியே ஹாப்பி ஆகிடும், ஜாலி ஆகிடும். அது உங்களிருந்து ஒருத்தர் வந்து எல்லா விதமான கா இதுக்கு லைக் you know கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாகி, ஆனால் இங்கே வந்து நின்று இன்னைக்கு ஜெயிச்சு எவ்வளோ பேர் அவரால் வாழ்கிறாங்க, எவ்வளோ பேர் டேரக்டர்ஸ் வந்து அவர் மேலே படம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது சார் எனக்கு ரொம்ப ரொம்ப இது சார், எனக்கு thank you so much. எனக்கு I feel very proud.
நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா, நான் யார்?
Whatever you hear. நான்லாம் லொல்லு சபா பெரிய fan.
Super super, thank you Ashwath bro. நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணன் வந்து லொல்லு சபால கூட்டத்தில் ஒருத்தராக இருந்து இன்றைக்கி வந்து ஹாலிவுட்டில் நடிக்கிறாருன்னா நாங்கள் கேள்விப்படுறோம். சாதாரண விஷயமே இல்லை. ஸோ எத்தனை பேருக்கு அமையும் தெரியல. ஆனால் உங்கள்கிட்ட நிறைய நாங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிரவீன் சார், எங்களுடைய yogi babu அண்ணன் பற்றி உங்களுடைய வார்த்தைகள்.
எனக்கு பிஹைண்ட் வுட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இந்த மாதிரியான ஒரு இளைஞர்கள் வந்து அவங்க எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது பிஹைண்ட் பின்னாடி கஷ்டப்படுறவங்கள கொண்டு வந்து அரங்கேற்றி உங்களை மாதிரி ஒரு இளைஞர்கள் முன்னாடி கைத்தட்ட வைக்கிற இந்த பிஹைண்ட் வுட்ஸுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. வருஷ பிறப்பு முதல்ல வர்றது எதுனா போகி வரும். போகி எதுக்கு வரும்னா எல்லாத்தையும் கொளுத்துறதுக்கு வரும். அது மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களை கொளுத்தணும்னா போகி மாதிரி அண்ணன் yogi babu yogi babu வந்துட்டார்னா ஸ்க்ரீனில் கொளுத்திடுவார் நம்மளை. I love him, I love him lot. எனக்கு யங்ஸ்டர்ஸோடைய இன்றைய வருகையில் இருக்குல்ல, அந்த வருகைகள் கூட yogi babu சாரும் சேரும்போது இருக்கு பார்த்தீங்களா, it's very good chemistry. இப்போ நிச்சயமாக அவர் மூணாவது படம், இப்போ நான் சொல்கிறேன் படம் ஹிட்டு, வாழ்த்து சொல்லுங்க அவருக்கு. ஏன்னா அவர் அவர் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறார் பாருங்க. அடுத்து போட்டார் yogi babu. ஏன்னா yogi babu சார் தனியாக போனீங்கன்னா பிடிக்கவே முடியாது. ரஜினி சார் வெயிட்டிங்க இவருக்கு. உண்மையை நாங்கள் சொல்லிதான் ஆகணும், நாங்கள் உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஸோ உண்மை தானே சார் அது? சார் முருதாஸ் என் அசிஸ்டன்ட் தான், ஏஆர் முருதாஸ். ஏஆர் முருதாஸ் என்கிட்ட சொன்னார், அதனால் அது பொய்யா இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதான் சார் ஒரு ஒரு மனிதருடைய வளர்ச்சி எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சி கோலமாவு கோகிலா, நயன்தாரா பயந்தாரா? நயன்தாராக பயந்தாரா? அவரு தில்லா போய் நின்னார்ல அப்படி. அது என்ன பாட்டு சார் அது? ஐயோ அநியாயம் சார் அதெல்லாம். அதுதான் அந்த நம்பிக்கை சார். எப்பவுமே சார் சார்லி சாப்ளின்னு ஒன்று சொல்லுவார் சார், சின்னவங்க ஜெயிக்கணும் பார் சார். சின்னவங்க ஜெயிச்சாதான் அது சாதனையா மாறும். அது மாதிரியாக திரு yogi babu சாருடைய வெற்றி இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய வெற்றி. இப்போ இவரெல்லாம் நம்பிக்கை நமக்கு, நமக்கு நம்பிக்கை. ஏ வருவாண்டா, நானும் வருவேண்டா, எதிர்காலத்தில் தம்பி இப்போ டிராகன் பண்ணியிருக்கிற அந்த தம்பி மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து தர வேண்டும். கிடைச்ச இந்த வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். சாரோட சார்பாக முருகனுக்கு நன்றி சொல்கிறேன். Yes sir, thank you.
Thank you sir. நீங்கள் பேச பேச அண்ணன் எப்படி ஆகிட்டார்னா, அரியர் வச்ச பையன் காலேஜுக்கு அப்பாவை கூட்டு வந்த மாதிரி இப்படியே ஆகிட்டாரு. அண்ணன் நான் ரொம்ப பயந்தார். ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thanks a lot sir. இரும்பு ஷீட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி பட பட படபடன்னு பேசுகிறீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you Praveen sir. அடுத்தடுத்து பெரிய படங்கள், தொடர்ந்து பெரிய படங்கள், ஜெயிலர் டூ வேறு வரப்போகுது. ஸோ
ஆமாம், ஜெயிலர் டூ பண்ணுறோம், பண்ண போகிறோம், சீக்கிரம் பண்ணுவோம், ஆரம்பிச்சிடுவோம். அது நெல்சன் இருக்கும்போது கேள்வி கேளு, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஜெயிலர் டூ ஆரம்பிக்கிறோம்.
சூப்பர். மண்டேலா மாதிரி படங்கள் ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, கலகலப்பு மாதிரி படங்கள் ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, அரண்மனை மாதிரி படங்கள் நடிக்கிறீங்க, அது இல்லாமல் கோமாளி, லவ் டுடே இந்த மாதிரி வெவ்வேறு ஜேனலில் வந்து படங்கள் நடிக்கிறீங்க. ஸோ எந்த சேனல் நடிக்கிறது yogi babu ரொம்ப பிடிக்கும்?
காமெடியாக காமெடியாக பண்ணுறதும் பிடிக்கும். ரொம்ப காம காமெடியாக தான் நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும். அது என்ன போட்டு யாராவது கலாச்சி என்ன ஒன்று பண்ணிவிட்டு நான் சொல்கிறேங்க. இப்போ மண்டேலா மாதிரி படங்கள் வந்து கதையோட்டமாக அதுக்கு அதுக்காக இப்போ மாரி செல்வராஜ் பண்ண ப பரியேறும் பெருமாள், அப்புறம் பொம்மை நாயகி, அப்புறம் love lucky man, love today, இதுமாதிரி படங்கள்லாம் வந்து கதைக்கான படங்கள் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம்.
உங்களுக்கு ரைட்டர் ஆகணும்னு ஆசை, நீங்கள் ரைட்டராகவும் இருந்திருக்கீங்க, டேரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எப்போ yogi babu டேரக்ஷனில் ஒரு படம் நாங்கள் பார்க்கலாம்?
டைரக்ஷன்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் என்ன இந்த அஸ்வத் தானே இருக்கப்பேன், என் லைஃப்லேயும் ஒரு ட்ராகன் இருக்குது. அது ரொம்ப வருஷமாக வச்சு நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பிரதீப்புக்கும் தெரியும். அது ஒரே ஒரு கதை மட்டும் இருக்குது, அது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
ரொம்ப நன்றிண்ணே நீங்கள் வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களை வந்து நீங்கள் ஒரு காமெடியாகவும் சரி, ஒரு வெர்சடைலாகவும் சரி, ஒரு சீரியஸாகவும் சரி, கதையின் நாயகனாகவும் சரி, பல்வேறு பரிமாணங்களை என்டர்டைன் பண்ணிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த வருஷம் வேறு தரமான சம்பவங்கள் நிறையா இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ thank you so மச்ண்ணே. இப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து எங்கள் எல்லாரும் என்டர்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் ஃபார் அவர் அன்பு அண்ணன் யோகி பாபு அவர்களுக்கு.
ரொம்ப நன்றிப்பா எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. ஜாஸ்தி பேசினா தப்பாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப நன்றி. Ashwath, all the best. Super Ashwath, உன்னை பற்றி நிறைய பிரதீப் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சூப்பராக வாங்கணும். சரி, ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you.
Behindwoods Gold Hall of Famers. Title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D, eighty years of legacy, Doctor Srivarma Oil தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M global hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science.
Natural wellness partner Kulas jaggery powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner S R M Global Hospitals, Kattangulathur.